நீரிழிவு நோயினால் நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க, மெடிசன் எடுக்கிறாங்க, ஒரு வேளை மெடிசன் சாப்பிட்றாங்க, இரண்டு வேளை காலை மாலை சாப்பிட்றாங்க. அது அதிகமாக அதிகமாக நாட்கள் வருடங்கள் அதிகமாகும் போது பிரச்சனை அதிகமாகுது, இன்சுலினாக மாறுது. கடைசியில் பார்த்தீங்கன்னா அவங்க காலில் ஒரு புண்ணாகுது, அந்த காலையே எடுக்க வேண்டியது வருது, கண் தெரியாமல் போகுது, இதெல்லாம் நடந்துட்டு இருக்குது. கடைசியில் அவங்க சுடுகாடே போயிடுறாங்க. இதுக்கு என்ன தீர்வு அப்படின்னா, இப்போ வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் இந்த மூலிகை வைத்தியத்து மூலியமாக இதுக்கு ஒரு தீர்வை நாங்கள் உங்களுக்கு சொல்கிறோம். அது செஞ்சு காட்டிகிட்டு இருக்கிறோம், குணப்படுத்திட்டும் இருக்கிறோம். சர்க்கரை வியாதி உள்ளவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சமநிலைப்படுத்தி பல நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான பேர் அதை வந்து குணமாகிருக்கிறாங்க. அதாவது சர்க்கரை வியாதி கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு நீங்கள் வீட்டிலேருந்து செய்ய வேண்டிய வேலை என்ன அப்படின்னா, இப்போ பார்த்தீங்கன்னா மக்களுக்கு சர்க்கரை வியாதி அப்படின்ட்டு வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கு ஒருத்தர் இப்போ வந்து நாட்டில் உருவாகிட்டாங்க.
வாழ்க வளமுடன்.
நீரிழிவு நோயினால் நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. நீரிழிவு நோய்க்கு அடிப்படை காரணங்கள் பல காரணங்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நம்ம அதுக்கு போக வேண்டாம். இப்போ வந்து நீரிழிவு நோய் வந்துட்டாவே வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு மெடிசன் எடுக்கிறாங்க, ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க, மெடிசன் எடுக்கிறாங்க, ஒரு வேளை மெடிசன் சாப்பிட்றாங்க, அதே மெடிசன் இரண்டு வேளை காலை மாலை சாப்பிட்றாங்க. அது அதிகமாக அதிகமாக நாட்கள் வருடங்கள் அதிகமாகும் போது பிரச்சனை அதிகமாகுது, இன்சுலினாக மாறுது. இன்சுலின் போட்டிருக்காங்க. கடைசியில் பார்த்தீங்கன்னா அவங்க காலில் ஒரு புண்ணாகுது, அந்த காலையே எடுக்க வேண்டியது வருது, கண் தெரியாமல் போகுது, இதெல்லாம் நடந்துட்டு இருக்குது. கடைசியில் அவங்க சுடுகாடே போயிடுறாங்க. இதுக்கு என்ன தீர்வு அப்படின்னா, இப்போ வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் இந்த மூலிகை வைத்தியத்து மூலியமாக இதுக்கு ஒரு தீர்வை நாங்கள் உங்களுக்கு சொல்கிறோம். அது செஞ்சு காட்டிகிட்டு இருக்கிறோம், குணப்படுத்திட்டும் இருக்கிறோம். சர்க்கரை வியாதி உள்ளவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சமநிலைப்படுத்தி பல நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான பேர் அதை வந்து குணமாகிருக்கிறாங்க. இந்த வைத்தியத்தை மக்களுக்கு செய்து கொடுத்து ஆக வேண்டும். ஏன் நாம் இதை செய்து கொடுத்து அவங்களுக்கு குணப்படுத்த முடியாது? ஏன்னா 4444 நோய்கள் இருக்குதுன்னு சித்தா சொல்லியிருக்காங்க. அந்த 4444 நோய்களுக்கும் மூலிகை உண்டு நம்ம தமிழகத்தில், நம்முடைய மண்ணில் இருக்குது. அத்தனை நோய்களுக்கும் தீர்வு இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த பல புத்தகங்களை படிச்சுட்டு பல குருமார்கள்ட்ட போய் நான் இதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு இங்கே வைத்தியம் பார்க்க உங்களுக்கு வந்து நான் வந்து உட்காந்துருக்கேன். இந்த விஷயத்தை உங்களுக்கு நான் தெளிவுபடுத்துகிறேன். சர்க்கரை வியாதி நீங்கள் வீட்டிலிருந்தே நீங்களாகவே குணப்படுத்திக்க முடியும். அப்படி முடியும் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பல வீடியோவில் போடுறாங்க. இதை செஞ்சு சாப்பிடுங்க, அதை செஞ்சு சாப்பிடுங்க, இதை செஞ்சு சாப்பிடுங்க, உங்களுக்கு வியாதி குணமாகும்னு சொல்கிறேன். இது வரைக்கும் நான் வந்து இந்த வைத்தியத்தில் நான் வந்து சோதனை செஞ்சு கண்டுபிடிச்சதை நானும் சொல்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து பரம்பரையாக இந்த வைத்தியம் பண்ணிகிட்ருக்கிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா SATHIYAMANGALAM பக்கத்தில் கிரிமலை அடிவாரத்திலிருந்து நாங்கள் இந்த பேசிகிட்டு இருக்கோம். என் பேர் ராஜகருப்பையா ஆச்சுங்களா. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த வைத்தியத்தை நான் ஏன் செய்யணும் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணால், எங்கள் தாத்தா எங்கள் அப்பா காலத்திலிருந்தே பார்த்திங்கன்னா பரம்பரையாக இந்த வைத்தியம் பண்ணிகிட்ருக்குறோம். இப்போ இதை ஒரு சில காலத்தில் எங்கள் சித்தப்பா எல்லாம் பண்ணலை. இப்போ நான் வந்து இந்த வைத்தியத்தை தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்கிறேன். இன்றைக்கி நான் வந்து சின்ன வயசுலேருந்தே மூலிகை வைத்தியம் பற்றி எனக்கு நல்ல ஆர்வம் உண்டு. பல வைத்தியசாலையில் போய் இதை பற்றி நான் கற்றுட்டு இருக்கிறேன் ஆச்சுங்களா. பல ட்ரைனிங்கு ப்ரோக்ராம்லாம் கலந்துருக்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த வைத்தியத்தை நீங்கள் வீட்டிலிருந்தே செஞ்சுக்கிறது எப்படிங்கிறத உங்களுக்கு டிப்ஸை சொல்கிறேன். கடந்த 20-25 வருடங்கள் ஆண்டு காலமாக பல விஷயங்களையும் நாங்கள் ஆய்வு செஞ்சு ரெண்டு விஷயத்தை நாங்கள் இதில் கண்டுபிடிச்சிருக்கோம். ஒன்று மருந்து, இன்னொன்று வீட்டு வைத்தியம். மருந்து அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா மருத்துவர் தான் கொடுத்து குணப்படுத்த முடியும். வீட்டு வைத்தியங்கிறதுனா வீட்டிலேயே அதை நான் செய்துக்கலாம். அதாவது சர்க்கரை வியாதி கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு நீங்கள் வீட்டிலேருந்து செய்ய வேண்டிய வேலை என்ன அப்படின்னா, உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வெந்தயம் வந்து ஒரு 100 கிராம் எடுத்துக்கோங்க, கருஞ்சீரகம் வந்து ஒரு 50 கிராம் எடுத்துக்கோங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா மிளகு ஒரு 20 கிராம் எடுத்துக்கோங்க. இதையெல்லாம் வந்து மிக்ஸ் பண்ணி அரைச்சி ஒரு ஜாடில் போட்டு வச்சுட்டு காலையில் வெறும் வயிற்றில் ஒரு ஸ்பூன், சாயங்காலம் ஒரு ஸ்பூன் இதை எடுத்து சாப்பிடுங்க. அது போக பார்த்திங்கன்னா முருங்கைக்கீரை, சிறுகுறிஞ்சான் இந்த ரெண்டு வகையான மூலிகையை வாங்கி அதை வந்து நிழலில் காய போட்டு அரைச்சி ஒரு ஜாரில் போட்டு வச்சுட்டு மத்தியானம் வந்து ஒரு ஸ்பூன் பவுடர் எடுத்து சாப்பிடுங்க. உங்களுக்கு சர்க்கரை வந்து கண்ட்ரோலாக இருக்கும் ஆச்சுங்களா. சரி, நாங்கள் இதெல்லாம் செஞ்சு சாப்பிட்றோம், முடியல, எனக்கு வந்து உடனே செஞ்சு வச்சுருந்தா நீங்கள் மருந்து கொடுத்தீங்கன்னா நாங்கள் சாப்பிட்டுக்குவோம், எப்படி உங்களை அணுகிறது அப்படின்னா ஒன்றும் இல்லைங்க, கீழே ஓடுற நம்பருக்கு நீங்கள் பாருங்கள். நாங்கள் வந்து 20-25 ஆண்டு காலமாக சுகர் மட்டும் இல்லை, பல வியாதிகள், எந்த வியாதியாக இருந்தாலும் சரி, அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் மருந்து கொடுத்து நான் ரெடி நல்லா பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் சுகருக்கு மட்டும் இல்லை, சுகருங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இப்போ அன்றாடம் எல்லாத்தினுடைய மைண்ட்லேயும் சுகர் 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 சுகர்னு கொண்டு வந்துட்டாங்க. அந்த சுகரை குணப்படுத்துறதுக்கும் நாங்கள் வைத்தியம் பார்க்குறேன், மற்ற வியாதிக்கும் வைத்தியம் பார்க்குறேன். நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள், கீழே உள்ள நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு நிச்சயமாக இதுக்கு ஒரு தீர்வு எங்கிட்ட சமநிலைப்படுத்துறதுக்கு உண்டான மருந்து எங்கிட்ட உள்ளது. நீங்கள் கேட்டு வாங்கிக்கிங்க, அதை வந்து வாங்கி சாப்பிடுங்க. உங்களுக்கு இது உறுதியாக நலம் குணமாகும் என்பதை நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். வணக்கம்.